அனைவருக்கும் வணக்கம். மந்திரம் இந்த வார்த்தையை உச்சரிக்காதவர்களே இல்லை. பொதுவாக மந்திரம் என்று சொன்னாலே அது சமஸ்கிருதத்திலே தான் உருவாக்கப்பட்டிருக்கும். சமஸ்கிருதத்திலே மந்திரத்தை சொன்னால் மட்டும்தான் பலன் கொடுக்கும் என்கிற நம்பிக்கை பரவலாக இருக்கிறது. மந்திரம் என்றால் என்ன? மண் திறம், மனத்தின் திறம். ஒரு வார்த்தையை நம்முடைய மனத்தின் திறத்தை கொண்டு உறுதிபட உச்சரித்து விட்டால் அது அப்படியே பலித்துவிடும். காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே நாம் பார்த்தோம், வாசிசாதனம் பழக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய சொல் எல்லாமே மந்திரமாக மாறிப்போகும் என்று புஜண்ட மகாமுனிவர் சொல்லியிருந்தார். சமஸ்கிருதத்திற்கு எந்த வகையிலும் தமிழ்ச் சொற்கள் குறைந்தவை அல்ல என்பதை நிறுவும் முகத்தானும் நம்மிடத்திலே சிலர் சமஸ்கிருதத்திலே தான் மந்திரங்கள் இருக்கின்றன, தமிழிலே மந்திரங்கள் சொன்னால் பலிக்காது என்று சொல்லி வாதிட்டதை கொண்டும் பக்தியோகம் சார்ந்து வாழ்ந்திருக்கக்கூடிய எங்களுக்காக ஏதாவது பதிவுகளை கொடுங்கள் என்று சிலர் கேட்டதின் அடிப்படையிலும் ஞான மார்க்கத்திற்கு உடனடியாக எங்களால் வர முடியவில்லை, எனவே நாங்கள் வாழ்ந்திருக்கும் பக்தி மார்க்கத்திற்கு ஏற்றபடியாக எங்களுக்கு எதையாவது சொல்லிக் கொடுங்களேன் என்று கேட்ட அன்பு சகோதர சகோதரிகளுக்காகவும் இன்று இந்த பதிவு செய்யப்படுகிறது. உடனே ஞானத்தை பற்றி பேசியவர் பக்தியை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார் என்று என் மீது கோபம் கொள்ளாதீர்கள். சிலர் கேட்ட வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவை செய்ய வேண்டியிருக்கிறது. திருமூலர் பெருமான் தான் அருளி செய்த பாசுரங்களை எல்லாம் திருமந்திரம் என்றே வரையறுத்து சொன்னார். தமிழிலே திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய வார்த்தைகள் மந்திரமாக மாறும். அந்த வகையிலே இளம் பிராயத்திலே, அதாவது ஞான மார்க்கத்திற்கு நான் வருவதற்கு முன்பதாக வராகி மாலை என்கிற நூலை தினமும் வாசிப்பது வழக்கம். வராகி மாலையை வாசித்து இந்த பாடல்களை எல்லாம் பாடிய போது மனதிலே ஒரு உற்சாகமும் தென்பும் இருந்ததை உணர்ந்திருக்கிறேன். தைரியம், அஞ்சாமை, மனக்கிலேசமில்லாமை ஆகியவற்றையெல்லாம் அடியேன் சந்தித்திருக்கிறேன்.
பொதுவாக நம்முடைய வழிபாட்டு முறைகளிலே வராக வடிவம் என்பது புதுமையானது, வினோதமானது. நம்மை சுற்றிலும் சஞ்சரிக்கக்கூடிய வராகங்களை பார்க்கும்போது நமக்கு அருவருப்பு ஏற்படுகிறது. ஆனால் எல்லா ஜீவராசிகளும் பராபரத்தின் பிரதிபிம்பங்கள்தான். வராக வடிவம் என்பதும் பராபரத்தால் தன்னைத்தானே படைத்து கொண்ட ஒரு வடிவம்தான் என்பதை நம்முடைய முன்னோர்கள் நிறுவியிருக்கிறார்கள். எனவே அருமை சகோதர சகோதரிகள், இந்த நூலிலே வராகி மாலை என்கிற நூலிலே வரக்கூடிய முப்பத்தி ரெண்டு வெண்பாக்களையும் கேட்டு பாருங்கள். உங்களுடைய மனக்குழப்பத்திற்கும் அமைதிக்கும் இந்த வெண்பாக்கள் உதவும். இந்த நூலை பாடியவர் கவிராஜ பண்டிதர் என்பவர் என்பதாக குறிப்பு காணப்படுகிறது. ஆனால் வார்த்தைகள் அனைத்தும் முத்து முத்தாக வந்து விழுந்திருக்கின்றன. எளிமையான அதே நேரத்திலே நமக்கு நிரம்ப மன ஆறுதலை தரக்கூடியவையாகவும் இந்த பாடல்கள் இருக்கின்றன. இந்த முப்பத்தி இரண்டு பாடல்களும் மிகவும் எளிமையாகவே இருக்கின்றன என்கிற காரணத்தால் இந்த பாடல்களுக்கான பொருள் விளக்கத்தை நாம் புகழப்போவது இல்லை. அப்படியே வாசிக்கிறேன், கேட்டு இன்புறுங்கள் என்றால் இதை தினமும் வீட்டில் ஒலிக்க விட்டு மகிழலாம். அல்லது வாராகி மாலையின் வார்த்தைகளை எவ்வாறு உச்சரிப்பது என்பதை புரிந்து கொண்டு உங்கள் இல்லங்களிலும் வாராகி மாலை என்கிற இந்த நூலை வாங்கி வைத்து இதை நீங்கள் வாசித்து பயன்பெறலாம். திரும்பவும் சொல்கிறேன், பக்தி யோகம் சார்ந்து வாழ்ந்திருப்பவர்கள் பயன்பெற வேண்டும், இன்புற வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக மாத்திரமே இந்த பதிவு கொடுக்கப்படுகிறது. பாடல்களை வாசித்து மகிழலாம். இரு குழை கோமளம் தாழ் புஷ்பராகம், இரண்டு கண்ணும் குறுமணி நீலம் கை கோமேதகம், நகம் கூர்வயிரம் திருநகை முத்துக் கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி, மரகத நாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. தோராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஈராறு இதழ் இட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அருச்சித்து பூஜித்தடி பணிந்தால் வாராதிராள் அல்லவோ வாலை ஞான வராகியுமே. மெய்ச்சிறந்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கைச்சிரத்து ஏந்தி புலால் நினம் நாரக் கடித்து உதறி வச்சிரத்த அந்த முகப்பணியார் குத்தி வாய் கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராகி பகைஞரையே.
படிக்கும் பெரும்புகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர் தமை அடிக்கும் இரும்பு தடிகொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடர்கொண்டு தோள் மாலை இட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வராகி பதினாலு உலகம் நடுங்கிடவே. நடுங்கா வகை அன்பர் நெஞ்சினிற் புக்கவர் நன்னலரை கொடும் காளி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டு இடும் பாரா கொங்கையின் மீதே இரத்த தலகம் இடும் தொடும் கார் மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே. வேய்க்குலம் அன்ன தின்தோளாள் வராகி தன் மெய்யன்பரை நோய்க்குலம் என்ன இடும்பு செய்வார் தலை நொய்து அழித்து பேய்க்குலம் உண்ண பலிகொண்டு போட்டு பிணக்குடரை நாய்க்குலம் கவ்வக் கொடுப்பாள் வாராகி என் நாரணியே. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே வாசப்புதுமலர் தேனாள் வாராகியை வாழ்த்தளரே. வாழை புவனை தெரிபுரை மூன்றும் இவ்வையகத்தில் காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகி தன் பாதத்தை அன்பில் உண்ணி மால் அயன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே. வருத்தி பகைத்தீர் என்னோடு அறியாமல் முன் வானவர்க்காகச் சிரித்து புறம் எரித்தோன் வாமபாகத்து தேவி எங்கள் கருத்தில் பயிலும் வாராகி என் பஞ்சமி கண் சிவந்தால் பருத்தி பொதிக்கிட்ட தீப்பொறி காணும் பகைத்தவர்க்கே. பாப்பட்ட செந்தமிழ் பாவாணர் நின் மலர்பாதம் தன்னில் பூப்பட்டதுவும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டது உன் செவி கேட்கிலையோ அண்ட கோலம் மட்டும் தீப்பட்டதோ நிந்தையாளர் தெரு எங்குமே. எங்கும் எரிய திரிகள் பொடிபட எம் பகைஞர் அங்கம் பிளந்திட விண்மண் கிழிந்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவரிட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வராகி சிவசக்தியே. சக்தி கௌரி மகமாயி ஆயி என் சத்துருவை குத்தி ரணக்குடரை பிடுங்கி குலாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்க கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகி என் நெஞ்சகத்தே. நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்றவன் நிற்குணத்தின் நஞ்சனி கண்டத்தி நாராயணி தன்னை நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளை உண்ண கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குலதெய்வமே. மது மாமிசம் தன்னை தின்பாள் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திருவார். அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கலங்க கடித்தடித்து விதிர்வானில் வெட்டி எறிவாள் வாராகி என் மெய்த்தெய்வமே. ஐயும் கிளியும் என தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை வழிந்தோடுகின்ற வெளியும் மலர் கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண் எதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே. ஆளும் மனமும் தலையும் குலையத் தரியலர்கள் மாளும் படிக்கு வரம் தருவாய். உன்னை வாழ்த்தும் அன்பர் கோளும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே.
வருந்துணை என்று வாராகி என்ற அன்னையை வாழ்த்தி நித்தம் பொருந்தும் தகைமையை பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபட்டே. வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டு உடலும் கூறாக்கும் நெஞ்சத்திற் செந்நிறம் ஆன குருதி பொங்க சேராக்கும் குங்குமக் கொங்கையில் பூசும் திலகமிடும் மாறாக்கும் நேமிப்படையால் தலை வணங்காதவர்க்கே. பாடகச் சீரடி பஞ்சமி அன்பர் பகைமைதனை ஓடவிட்டே உலக்கை கொண்டெற்றி உதரமெல்லாம் கோடகத்திட்டு வடித்தெடுத்து தூற்றி குடிக்கும் எங்கள் ஆடகக் கும்ப இணைக் கொங்கையாள் எங்கள் அம்பிகையே. தாமக்குழலும் குழையும் பொன் ஓலையும் தாமரைப்பூஞ் சேமக் கழலும் துதிக்க வந்தோர்க்கு ஜகம்தனில் வாமக்கரள களத்தம்மை ஆதிவராகி வந்து தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே. ஆறாகிலும் நமக்கே வினை செய்யின் அவர் உடலும் கூறாகும் வாளுக்கு இரையிடுவாள் கொங்கை வேணி அரண் சீரார் மகுடத்தடி இணை சேர்க்கும் தெரிபுரையால் வாராகி வந்து குடியிருந்தால் என்னை வாழ்விக்கவே. தரிப்பாள் கலப்பை என் நம்மை வாராகி என் சத்துருவை பொறிப்பாள் பொறியலச் செந்தியில் இட்டு பொரிந்து தலை நெரிப்பாள் தலை மண்டை மூளையை தின்று பின் நெற்றுடலை உரிப்பாள் படுக்க வெறிப்பாள் சுக்காக உலத்துவளே. ஊராகிலும் உடன் நாடாகிலும் அவர் குற்றவரோடு யாராகிலும் நமக்கு ஆற்றுவரோ? அடலாழி உண்டு காரார் கருத்த உலக்கையும் உண்டு கலப்பை உண்டு வாராகி எனும் மெய்ச்சண்ட பிரசண்ட வடிவி உண்டே. உலக்கை கலப்பை ஒளிவிடு வாழ் கடகாளி சங்கம் வலக்கை இடக்கையில் வைத்த வாராகி என் மாற்றலர்கள் இலக்கம் இல்லாத எழிற்பெரும் சேனை எதிர்வரினும் விளக்க வல்லால் ஒரு மெல்லிதன் பாதம் விரும்புகவே. தஞ்சம் உன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடித ஏவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குடல் வாங்கி நெருப்பினில் இட்டு அஞ்சக் கரங்கொண்டு அறுப்பாள் தெரிவுரை ஆனந்தியே. அலைப்பட்டு நெஞ்சம் அலைந்து உயிர் சோர அலகை கையால் கொலைப்பட்டு உலகம் கழுகுகள் சூழ குருதி பொங்கி தலைக்கட்டு அவயவம் வேறாய் பதைப்புட்டுச் சாவர் கண்டீர் நிலை பெற்ற நேமிப்படையால் தனை நினையாதவரே. சிந்தை தெளிந்து உனை வாழ்த்தி பணிந்து தினம் துதித்தே அந்திப் பகல் உனை அர்ச்சித்த பேரே அசிங்கியமாய் நிந்தனை பண்ணி மதியாத ஒழுத்தர் நினம் அருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வராகி நற்பொற்கொடியே. பொறுப்புக்கு மாறுசெய் ஆழியும் தோடும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர் சொல்லும் கொங்கையும் மேனி வாழ்த்தும் எனது இருப்பு கூடிய வனத்திற்குடிகொண்டு எதிர்த்தவரை நெருப்பு குவால் எனக் கொல்வாய் வராகி என் நிற்குணியே. தேரிட்ட நின் மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ? நின் அடியவர்பால் மாறிட்டவர் தம்மை வான் ஆயுதம் கொண்டி வாட்டி இரு கூறிட்டு எரிய வருவாய் வாராகி குலதெய்வமே. நரிபறி ஆக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமான் அரி அயன் போற்றும் அபிராமி தன் அடியார்க்கு முன்னே சரியாக நின்று தருக்கம் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே.
வீற்றிருப்பாள் நவகோணத்திலே நம்மை வேண்டும் என்று காத்திருப்பாள், களிவந்து அணுகாமல் என் கண் கலக்கம் பார்த்திருப்பாள் அல்லல் எங்கே என்று அங்குச பாசம் கையில் கோத்திருப்பாள், இவளே என்னை ஆளும் குலதெய்வமே. சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரி நல் தவமாகும் மெய்யன்பர்க்கே இடர் சூழும் தரியலறை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி இங்கு நலமாக வந்தென்னை காக்கும் திரிபுர நாயகியே. இந்த முப்பத்து இரண்டு பாடல்களும் அத்துணை அருமையாக அன்னை வாராகியை குறித்து பாடப்பட்டவை. இந்த பாடல்கள் ஒவ்வொன்றும் நமக்கு ஏற்படும் இடர்களை நீக்கும் விதமாக அன்னை வாராகியிடம் செய்யக்கூடிய பிரார்த்தனை மலர்களான வழிபாட்டு முறைகளே. அன்னை வாராகியின் இந்த முப்பத்தி ரெண்டு பாடல்களையும் அனுதினமும் வீட்டிலே வாசித்து அன்னையின் அருள் பெற்றவர்கள் இந்த உலகிலே ஏவல், பில்லி, சூனியம், கொடும்பகை ஆகியவற்றையெல்லாம் தவிர்த்து எதிரிகளுடைய சூழ்ச்சிகளெல்லாம் தூள் தூளாக செல்வம் செல்வாக்கு எந்த காலத்திலும் குறையாமலும் நோய் முதலியவை அணுகாமலும் முழுமையாக வாழ்க்கையிலே நன்னெறி பூண்டு வாழ்ந்து வளம் கொளித்து எல்லா புகழும் பெறுவார்கள் என்று முன்னோர்கள் சாற்றினர். அருமை சகோதர சகோதரிகளே, பக்தி மனம் பூண்டு வாழ்ந்திருக்க விரும்பக்கூடியவர்களுக்காக இன்று இந்த வாராகி மாலை வாசித்து வழங்கப்பட்டது. இந்த பாடலை திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள். அத்தனை அருமையான மந்திர வார்த்தைகள் இங்கே முழங்கி இருக்கின்றன. கேட்டு பயன்பெறுவீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.